Ayyanar Thunai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Nila Chozhan கிட்ட சொல்லிட்டு நேராக போய் நான் காயத்ரி கிட்ட எல்லாம் பேசி இங்கே வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க இல்லையா? இந்த பக்கம் வந்து Chozhan அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே டைமில் Nila நேராக காயத்ரி வீட்டுக்கே போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நான் சோழனோட ஒய்ஃப் வந்திருக்கேன் அப்படின்னு கதவை தட்டி நம்ம காயத்ரியை கதவை திறக்க வச்சிடுறாங்க. ஏன்னா சாத்திக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு தானே சொன்னாங்க. ஸோ சோழனோட ஒய்ஃபு அப்படின்னு சொன்ன உடனே கதவை திறந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா Nila நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உண்மையாலுமே சோழனை விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் வந்து Nila என்ன காயத்ரி கிட்ட சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. Chozhan உங்ககிட்ட சும்மா தான் பழகுனாரு அப்படின்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சீக்கிரமாக டைவர்ஸ் ஆக போகுது, அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா சோழனை கல்யாணம் பண்ணிக்கங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.